Hello friends, எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, T N U S R B police மற்றும் எஸ்ஐ எக்ஸாமிற்கான ஜிகேக்கான ரிவிஷன் டெஸ்ட்டு டூலேருந்து பார்ட் டூ தான் பார்க்க போகிறோம். சரிங்களா? பார்ட் ஒன் வீடியோ பார்க்காதவங்க, அப்படி இல்லாட்டி நம்ம சேனலில் இது வரைக்கும் போட்ட வீடியோ, அதாவது மாடல் கொஸ்டின் பேப்பர் வீடியோஸ் எல்லாம் பார்க்காதவங்க நம்ம சேனலில் ப்ளேலிஸ்ட் இருக்குது, அதில் போய் பார்த்துங்க. இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. வாங்க இப்போ நம்ம கொஷினுக்குள்ளே போகலாம். நம்ம பார்ட் ஒனில் பார்த்தீங்கன்னா செவன்ட்டி ஃபைவ் கொஷின் பார்த்துருப்போம். இப்போ வந்து செவன்ட்டி சிக்ஸ்லேருந்து பேலன்ஸ் உள்ள கொஷினை வந்து நம்ம இந்த செகண்ட் இந்த வீடியோவில் பார்க்கலாம். சரிங்களா? கொஸ்டின் செவன்ட்டி சிக்ஸ், இரு சிறுநீரகங்களும் மொத்தமாக இரண்டு மில்லியன் நெப்ரான்களை கொண்டு டேஷ் லிட்டர் ரத்தத்தை வடிகட்டுகின்றன. ஆன்சர் நூற்றி எழுபது டு நூற்றி எண்பது லிட்டர். ஆப்ஷன் சி தான் கரெக்ட். கொஸ்டின் செவன்ட்டி செவன், பொருளாதார பெருமந்தம் தோன்றிய ஆண்டு. இந்த கொஸ்டின் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட், எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பது. ஆப்ஷன் சி தான் கரெக்ட். பொருளாதார பெருமந்தம் தோன்றிய ஆண்டு எப்போனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பது. கொஸ்டின் செவன்ட்டி எயிட், கவுண்டிலாலி கடலூரில் உள்ள டேஷை கைப்பற்றினார். அதாவது கவுண்டிலாலி கடலூரில் உள்ள எந்த கோட்டையை கைப்பற்றினார் அப்படின்னு கேட்குறாங்க. ஆன்சர் பார்த்தீங்கன்னா டேவிட் கோட்டை. ஆப்ஷன் சி தான் கரெக்ட். கொஸ்டின் செவன்ட்டி நைன், சித்தார்த்தர் தனது எத்தனையாவது வயதில் நான்கு துயரம் மிகுந்த காட்சிகளை கண்டார்? இந்த கொஸ்டினும் எக்ஸாமில் கேட்டிருக்காங்க, ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஆன்சர் பாருங்கள் இருபத்தி ஒன்பது. ஆப்ஷன் டி தான் கரெக்ட். கொஸ்டின் எயிட்டி, டேசாம் ஆண்டு பிரிட்டிஷ் பாராளுமன்றத்தில் இந்திய ஆட்சிப்பணி சட்டம் இயற்றப்பட்டது. ஆன்சர் ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி ஒன்று. ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு. அதாவது ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தொன்னாம் ஆண்டு தான் வந்து பிரிட்டிஷ் பாராளுமன்றத்தில் இந்திய ஆட்சிப்பணி சட்டம் இயற்றப்பட்டது. அடுத்த கொஸ்டின் பாருங்கள், கொஸ்டின் எயிட்டி ஒன், இலவச மற்றும் கட்டாய கல்வி உரிமை சட்டம் கொண்டு வரப்பட்ட ஆண்டு. இந்த கொஸ்டினும் வந்து அடிக்கடி எக்ஸாமில் ரிப்பீட்டடாக கேட்குற கொஸ்டின். ஆன்சர் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஒன்பது. ஆப்ஷன் டி தான் கரெக்ட். இலவச மற்றும் கட்டாய கல்வி உரிமை சட்டம் வந்து எந்த ஆண்டு கொண்டு வரப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஒன்பது. கொஸ்டின் எயிட்டி டூ, சட்லஜ் மற்றும் காளி ஆற்றுகளுக்கிடையே அமைந்துள்ள இமயமலை பிரிவு. ஆன்சர் குமாயூன் இமயமலை. ஆப்ஷன் பி தான் கரெக்ட். கொஸ்டின் எயிட்டி த்ரீ, தமிழ்நாட்டில் டேஸ் காலத்தில் குடவோலை என்னும் வழக்கப்படி கிராம சபை உறுப்பினர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டனர். இந்த கொஸ்டினும் எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. இதோட ஆன்சர் பார்த்தீங்கன்னா சோழர். ஆப்ஷன் பி தான் கரெக்ட். கொஸ்டின் எயிட்டி ஃபோர், கீழே கொடுக்கப்பட்டுள்ளதில் சரியான இணை எது? கொடுத்துருக்க ஆப்ஷன்லேருந்து எந்த இணை வந்து சரியானது அப்படின்னு கேட்குறாங்க.
Your answer இவை அனைத்தும். ஆப்ஷன் டி தான் கரெக்டு. கொடுத்துருக்க எல்லாமே வந்து சரியான எண்ணிக்கை தான். அதாவது என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்தியாவில் உள்ள பயிர்கால பருவங்கள் கொடுத்துருக்காங்க. சரிங்களா? அதாவது காரிஃப் பருவம் எப்போன்னு பார்த்தீங்கன்னா ஜூன் டு செப்டம்பர், ராபி பருவம் அப்படிங்கிறது வந்து அக்டோபர் டு மார்ச், சையத் பருவம் அப்படிங்கிறது வந்து ஏப்ரல் டு ஜூன். இதெல்லாம் வந்து இந்தியாவோட மூன்று பயிர்கால பருவங்கள். அடுத்த கொஸ்டின் பாருங்கள். Question eighty five, Robert Clive வங்காளத்தில் டேஷ் முறையை கொண்டு வந்தார். ஆன்சர் இரட்டையாட்சி. ஆப்ஷன் பி தான் கரெக்ட். இந்த கொஸ்டின் எக்ஸாமில் அடிக்கடி கேட்கக்கூடிய கொஸ்டின் தான். கொஸ்டின் எயிட்டி சிக்ஸ், உலக வர்த்தக அமைப்பின் தலைமையகம். ஆன்சர் ஜெனீவா. ஆப்ஷன் சி தான் கரெக்ட். உலக வர்த்தக அமைப்பின் தலைமையகம் வந்து எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜெனீவா. இந்த கொஸ்டினும் எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. சரிங்களா? எதிர கொஸ்டின் எல்லாமே வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். நீங்கள் எல்லாத்தையும் நல்லா படிச்சுங்க. கொஸ்டின் எயிட்டி செவன் பாருங்கள். சுண்ணாம்பு பாறை நிலத்தோற்றங்கள் உருவாவதற்கு காரணம். ஆன்சர் நிலத்தடி நீர். ஆப்ஷன் டி தான் கரெக்ட். கொஸ்டின் எயிட்டி எயிட், புவியின் மேற்பரப்பில் காணப்படும் வெப்பத்தின் சராசரி அளவு. ஆன்சர் பதிமூன்று டிகிரி செல்சியஸ். ஆப்ஷன் சி தான் correct. Question eighty nine, alpha துகள்களின் அயனியாக்கும் திறன் பீட்டா துகள்களை விட டேஷ் மடங்கு அதிகம். ஆன்சர் நூறு மடங்கு. ஆப்ஷன் ஏ தான் கரெக்ட். ஆல்பா துகள்களின் அயனியாக்கும் திறன் வந்து பீட்டா துகள்களை விட நூறு மடங்கு அதிகம். கொஸ்டின் நைன்டி, அணுக்கரு பிளவின் மூலம் வெளியேற்றப்படும் சராசரி ஆற்றல் எவ்வளவு? ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஆன்சர் பாருங்கள், இரநூறு mega electron volt. Option C தான் கரெக்ட். இந்த கொஸ்டினும் எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. கொஸ்டின் நைன்டி ஒன் பாருங்கள். தாவர உள்ளமைப்பியல் பற்றிய தொகுப்பை முதன் முதலில் வெளியிட்டவர் யாருன்னா நெகமியா குரு. ஆப்ஷன் சி தான் correct. Question ninety two, Caspian கடல் நீர் உற்பத்தியின் அளவு. ஆன்சர் பதினாலு பெர்சன்டேஜ்லேருந்து பதினா பதினேழு பெர்சன்டேஜ். ஆப்ஷன் சி தான் correct. Question ninety three, Rome நாட்டைச் சேர்ந்த பழங்கால தொல் பொருட்கள் கிடைத்துள்ள இடம். ஒரு ஆன்சர் பாருங்கள், கீழடி. ஆப்ஷன் பி தான் கரெக்ட். கொஸ்டின் நைன்டி ஃபோர், அஸ்தேய என்பதன் பொருள். கொடுத்துருக்க ஆப்ஷன்லேருந்து அஸ்தேய என்பதன் பொருள் எதுன்னு பார்த்தீங்கன்னா திருடாமை. ஆப்ஷன் சி தான் கரெக்ட். கொஸ்டின் நைன்டி ஃபைவ், மின்னோட்டத்தின் எஸ்ஐ அலகு. இந்த கொஸ்டினும் எக்ஸாமில் அடிக்கடி கேட்கக்கூடிய கொஸ்டின் தான். ஆன்சர் ஆம்பியர். ஆப்ஷன் பி தான் கரெக்ட். மின்னோட்டத்தின் எஸ்ஐ அலகு ஆம்பியர்.
கொஸ்டின் நைன்டி சிக்ஸ், செம்மறி ஆட்டு மேகங்கள் என்று அழைக்கப்படும் மேகம் எது? ஆன்சர் இடைப்பட்ட திரள் மேகங்கள். ஆப்ஷன் சி தான் கரெக்ட். இந்த கொஸ்டின்லாம் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட், நல்லா பார்த்துங்க. கொஸ்டின் நைன்டி செவன் பாருங்கள், மருது சகோதரர்கள் கொல்லப்பட்ட இடம்? ஆன்சர் திருப்பத்தூர் கோட்டை. மருது சகோதரர்கள் வந்து எந்த இடத்துல கொல்லப்பட்டது கொல்லப்பட்டாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருப்பத்தூர் கோட்டை. கொஸ்டின் நைன்டி எயிட், இந்தியாவில் முஸ்லீம்களின் ஆட்சி யாரால் நிறுவப்பட்டது? இதுவும் அடிக்கடி கேட்குற கொஸ்டின் தான். முகமது கோரி. ஆப்ஷன் டி தான் கரெக்ட். கொஸ்டின் நைன்டி நைன், குதுப் மினாரை கட்டி முடித்தவர்? அடிக்கடி கேட்கக்கூடிய கொஸ்டின், நல்லா பாருங்கள். ஒரு ஆன்சர் பார்த்தீங்கன்னா இல்துமிஸ். குதுப் மினாரை கட்டி முடித்தவர் யாருன்னா இல்துமிஸ். கொஸ்டின் ஹண்ட்ரட், சியாலின் சராசரி அடர்த்தி எவ்வளோ பாருங்கள், ரெண்டு புள்ளி ஏழு gram by centimetre cube. Option B தான் கரெக்ட். கொஸ்டின் நூற்றி ஒன்று, மிக உயர்ந்த மின்தடை எண் கொண்ட கடத்தி எது? கொடுத்துருக்க ஆப்ஷன்லேருந்து மிக உயர்ந்த மின்தடை எண் கொண்ட கடத்தி எது எதுன்னு கேட்குறாங்க. ஆன்சர் நிக்ரோம். ஆப்ஷன் டி தான் correct. Question one nought two, cathode கதிர்கள் எனப்படும் எலக்ட்ரான்களை கண்டறிந்தவர் யார்? Answer J J Thomson. Option B தான் கரெக்ட். கொஸ்டின் ஒன் not three, தாவரங்களில் நீர் மற்றும் கனிமங்களை கடத்துவதற்கு பயன்படும் பயன்படுவது எது? ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட், எக்ஸாமில் அடிக்கடி கேட்கக்கூடிய கொஸ்டின் இது. ஒரு ஆன்சர் பார்த்தீங்கன்னா சைலம். தாவரங்களில் நீர் மற்றும் கனிமங்களை கடத்த பயன்படுவது எதுன்னு பார்த்தீங்கன்னா சைலம். கொஸ்டின் ஒன் not four, எலும்பு மஜ்ஜையில் உருவாக்கப்படுவது? கொடுத்துருக்க ஆப்ஷன்லேருந்து எது வந்து எலும்பு மஜ்ஜையில் உருவாக்கப்படுகிறது அப்படின்னு கேட்குறாங்க. எதுன்னு பார்த்தீங்கன்னா இரத்த சிவப்பணுக்கள். ஆப்ஷன் சி தான் correct. Question one nought five, எந்த மாதத்தின் முதல் திங்கட்கிழமை உலக வாழிட நாளாக அனுசரிக்கப்படுகிறது? ஆன்சர் அக்டோபர். ஆப்ஷன் பி தான் கரெக்டு. இதுவும் வந்து எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. அடுத்த கொஸ்டின் பாருங்க. Question one nought six, xylem சூழ் வாஸ்குலர் கற்றைக்கு எடுத்துக்காட்டு. ஆன்சர் ட்ரேசினா. ஆப்ஷன் டி தான் correct. Question one nought seven, பின்வருவனவற்றுள் எது சம எண்ணிக்கையிலான நியூட்ரான் மற்றும் புரோட்டான்களை கொண்டுள்ளது? ஆன்சர் டியூட்ரியம். ஆப்ஷன் பி தான் correct. Question one nought eight, மராத்திய பேரரசின் கடைசி பீஸ்வா? ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட், யாரும் பாருங்க, இரண்டாம் பாஜிராவ். ஆப்ஷன் பி தான் கரெக்ட்.
கொஸ்டின் ஒன் not nine, ஆயிரத்தி எட்நூறாம் ஆண்டு கல்கத்தாவில் உள்ள வில்லியம் கோட்டையில் ஒரு கல்லூரியை நிறுவியவர் யாருன்னா வெல்லஸ்லி பிரபு தான். ஆயிரத்தி எட் எட்நூறாம் ஆண்டு கல்கத்தாவில் உள்ள வில்லியம் கோட்டையில் வந்து ஒரு கல்லூரியை நிறுவினார். ஆப்ஷன் பி தான் கரெக்ட். கொஸ்டின் நூற்றி பத்து, பின்வருவனவற்றில் வைட்டமின் பி சிக்ஸ் குறைபாட்டால் ஏற்படும் நோய். ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட், எக்ஸாம்பிள் கேட்டிருக்காங்க. ஆன்சர் பாருங்கள், டெர்மாடிட்டிஸ். ஆப்ஷன் பி தான் கரெக்ட். பி சிக்ஸ் குறைபாட்டால், அதாவது வைட்டமின் பி சிக்ஸ் குறைபாட்டால் ஏற்படும் நோய் எதுன்னு பார்த்தீங்கன்னா டெர்மாடிட்டிஸ். கொஸ்டின் நூற்றி பதினொன்று, பின்வருவனவற்றில் புற்றுநோயை குணப்படுத்தும் கதிரியக்க ஐசோடோப் எது? ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட், எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. ஆன்சர் இதோட ஆன்சர் பாருங்கள், A and B. Option D தான் கரெக்ட். அதாவது தங்கம் நூற்றி தொண்ணூத்தெட்டும் கோபால்ட்டு அறுபதும், இது ரெண்டும் தான் வந்து புற்றுநோயை குணப்படுத்தும் கதிரியக்க ஐசோடோப். சரிங்களா? கொஸ்டின் நூற்றி பன்னிரெண்டு, கர்நாடக போர்கள் டேஷ் முதல் டேஷ் வரையிலான காலத்தில் நடைபெற்றது. இதுவும் வந்து எக்ஸாமில் கே கேட்டிருக்காங்க. எப்போன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தாறு முதல் ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி மூணு. ஆப்ஷன் ஏ தான் கரெக்ட். கொஸ்டின் நூற்றி பதிமூணு, பின்வருவனவற்றில் கோர்னிபாக்டீரியம் டிப்தீரியா என்ற பாக்டீரியாவால் ஏற்படும் நோய். ஆன்சர் பாருங்கள், தொண்டை அழற்சி நோய். ஆப்ஷன் சி தான் கரெக்ட். அது கோர்னிபாக்டீரியம் டிப்தீரியா என்ற பாக்டீரியாவில் ஏற்படும் நோய் எதுன்னு பார்த்தீங்கன்னா தொண்டை அழற்சி நோய். இதை வந்து டிப்தீரியா அப்படின்னு கூட சொல்லுவாங்க. சரிங்களா? ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இந்த நோயிலேருந்து கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா எக்ஸாம்ஸில் வந்து கண்டிப்பாக ஒரு கொஸ்டின்ஸ் கேட்டுருவாங்க. சரிங்களா? அடுத்த கொஸ்டின் பாருங்கள். கொஸ்டின் நூற்றி பதினான்கு, இங்கிலாந்தில் டேஷ் முறை நடைமுறையில் உள்ளது. அதாவது இங்கிலாந்தில் வந்து எந்த கட்சி முறை வந்து நடைமுறையில் உள்ளது அப்படின்னு இருக்கிறாங்க. ஒரு ஆன்சர் இரு கட்சி. ஆப்ஷன் ஏ தான் கரெக்ட். கொஸ்டின் நூற்றி பதினஞ்சு, தகவல் அறியும் உரிமை சட்டம் இந்திய நாடாளுமன்றத்தால் நிறைவேற்றப்பட்டு ரெண்டாயிரத்தி அஞ்சாம் டேஷாம் தேதி முதல் நடைமுறைக்கு வந்தது. இது ஒரு ஆன்சர். ஆப்ஸ் ஆன்சர் பி தான் கரெக்டு. அதாவது அக்டோபர் பன்னிரெண்டு. சரிங்களா? தகவல் அறியும் உரிமை சட்டம் வந்து இந்திய நாடாளுமன்றத்தால் நிறைவேற்றப்பட்டு ரெண்டாயிரத்தி அஞ்சாம் அக்டோபர் பன்னிரெண்டாம் தேதி முதல் நடைமுறைக்கு வந்தது.
கொஸ்டின் நூற்றி பதினாறு, மனித உடலில் உள்ள நீரின் அளவை கண்டறிய பயன்படும் கதிரியக்க ஐசோடோப். ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் பாருங்கள். இதோட ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆன்சர் சி தான் கரெக்டு, ஹைட்ரஜன் மூணு. சரிங்களா? அதாவது மனித உடலில் உள்ள நீரின் அளவை கண்டறிய பயன்படும் கதிரியக்க ஐசோடோப் பார்த்தீங்கன்னா ஹைட்ரஜன் மூணு. அடுத்த கொஸ்டின் பாருங்க. கொஸ்டின் நூற்றி பதினேழு, பின் வருவனவற்றில் மைக்கோபாக்டீரியம் டியூபர்குலோசிஸ் என்ற பாக்டீரியாவால் ஏற்படும் நோய். கொடுத்துருக்க ஆப்ஷன்லேருந்து மைக்கோபாக்டீரியம் டியூபர்குலோசிஸ் என்ற பாக்டீரியாவால் ஏற்படக்கூடிய நோய் எதுன்னு கேட்குறாங்க. ஒரு ஆன்சர் பாருங்கள். ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு, காசு நோய். ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட், இதெல்லாம் நல்லா பார்த்துங்க. கொஸ்டின் பாருங்கள் நூற்றி பதினெட்டு, தகவல் அறியும் உரிமை சட்டம் முன்னால் டேஸுக்கு பதிலாக ஏற்றப்பட்டது. அதாவது தகவல் அறியும் உரிமை சட்டம் வந்து இதுக்கு முன்னால் வந்து எந்த சட்டத்துக்கு பதிலாக ஏற்றப்பட்டது அப்படின்னு கேட்குறாங்க. ஒரு ஆன்சர் பாருங்கள். ஆப்ஷன் சி தான் கரெக்டு, தகவல் அறிவு உரிமை சட்டம் இரண்டாயிரம். சரிங்களா? அதாவது தகவல் அறிவு உரிமை சட்டம் முன்னால் ரெண்டாயிரத்துக்கு பதிலாக ஏற்றப்பட்டது. கொஸ்டின் நூற்றி பத்தொன்பது, இந்தியாவில் முதல் தேசிய பூங்கா துவங்கப்பட்ட இடம். ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட், எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. அதோட ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு, உத்தரகாண்ட். இந்தியாவில் வந்து முதன் முதல்ல தேசிய பூங்கா வந்து எந்த இடத்துல துவங்கப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா உத்தரகாண்ட் மாநிலத்தில் தான் துவங்கப்பட்டது. கொஸ்டின் ஒன் டுவெண்ட்டி, பின்வருவனவற்றில் இந்தியாவின் முதல் தேசிய பூங்கா. கொடுத்துருக்க ஆப்ஷன் வந்து முதல் தேசிய பூங்கா, அதாவது இந்தியன் முதல் தேசிய பூங்கா அப்படின்னு கேட்குறாங்க. ஆன்சர் ஆப்ஷன் சி தான் கரெக்டு, ஜிம் கார்பெட் தேசிய பூங்கா. சரிங்களா? அதாவது எந்த மாநிலத்தில்னா உத்தரகாண்ட் மாநிலத்தை தொடங்கியிருப்பாங்க. முதல் தேசிய பூங்காவோட பேர் எதுன்னு பார்த்தீங்கன்னா ஜிம் கார்பெட் தேசிய பூங்கா. கொஸ்டின் நூற்றி இருபத்தி ஒன்று, வனவிலங்கு பாதுகாப்பு சட்டம். இந்த கொஸ்டினும் எக்ஸாமில் அடிக்கடி கேட்குற கொஸ்டின் தான். ஒரு ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி தான் கரெக்டு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு. வனவிலங்கு பாதுகாப்பு சட்டம் வந்து எப்போ கொண்டு வந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டாம் ஆண்டு தான் கொண்டு வந்தாங்க. கொஸ்டின் நூற்றி இருபத்தி ரெண்டு, புலிகள் பாதுகாப்பு திட்டம். கொடுத்துருக்க ஆப்ஷன்லேருந்து புலிகள் பாதுகாப்பு திட்டம் வந்து எந்த ஆண்டு கொண்டு வரப்பட்டது அப்படிங்கிறாங்க. இதுவும் வந்து எக்ஸாமில் கேட்டிருக்காங்க, ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இதோட ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணு. கொஸ்டின் நூற்றி இருபத்தி மூணு, இந்திய வரலாற்றின் முதல் பொது தேர்தல் நடைபெற்ற ஆண்டு. இதுவும் எக்ஸாமில் கேட்டிருக்காங்க, ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இதோட ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி தான் கரெக்டு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது. இந்திய வரலாற்றின் முதல் பொது தேர்தல் நடைபெற்ற ஆண்டு எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது. கொஸ்டின் நூற்றி இருபத்தி நான்கு, இந்திய ரிசர்வ் வங்கி நிறுவப்பட்ட ஆண்டு. இது வந்து ரிப்பீட்டடாக கேட்குற கொஸ்டின். இதோட ஆன்சர் ஆப்ஷன் டி தான் கரெக்டு, ஏப்ரல் ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சாம் ஆண்டு தான் வந்து இந்திய ரிசர்வ் வங்கி வந்து நிறுவப்பட்டது.
கொஸ்டின் ஒன் டுவெண்ட்டி ஃபைவ், மூளை கட்டி மற்றும் தைராய்டு சுரப்பின் சீர்குலைவு ஆகியவற்றை அடையாளம் கொண்டு அவற்றின் இடத்தை கண்டறிய பயன்படும் கதிரியக்க ஐசோடோப். ஆன்சர் ஆப்ஷன் டி தான் கரெக்டு, அயோடின் நூற்றி முப்பத்தொன்று. சரிங்களா? ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதாவது மூளை கட்டி மற்றும் தைராய்டு சுரப்பின் சீர்குலைவு ஆகியவற்றை அடையாளம் கொண்டு அவற்றின் இடத்தை கண்டறிய பயன்படும் கதிரியக்க ஐசோடோப் எதுன்னு பார்த்தீங்கன்னா அயோடின் நூற்றி முப்பத்தி ஒன்று. கொஸ்டின் ஒன் சிக்ஸ், பின்வருவனவற்றில் சால்மோனெல்லா டைஃபி என்ற பாக்டீரியாவால் ஏற்படும் நோய். கொடுத்துருக்க ஆப்ஷன்லேருந்து சால்மோனெல்லா டைஃபி என்ற பாக்டீரியாவால் ஏற்படக்கூடிய நோய் எதுன்னு கேட்குறாங்க. ஆன்சர் ஆப்ஷன் சி தான் கரெக்டு, டைஃபாய்டு. சால்மோனெல்லா டைஃபி என்ற பாக்டீரியாவால் ஏற்படக்கூடிய நோய் எதுன்னு பார்த்தீங்கன்னா டைஃபாய்டு. சரிங்களா? இதை வந்து குடல் குடல்சார் காய்ச்சல் அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? Question one twenty six sorry question one நூற்றி இருபத்தி ஏழு, இந்திய ரிசர்வ் வங்கியின் இருபத்தி ஐந்தாவது ஆளுநர். இந்த கொஸ்டின் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட், எக்ஸாமில் எதிர்பார்க்கலாம். இந்திய ரிசர்வ் வங்கியின் இருபத்தி அஞ்சாவது ஆளுநர் யாருன்னு கேட்குறாங்க. ஒரு ஆன்சர் ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு, சக்திகாந்த தாஸ். சரிங்களா? இந்திய ரிசர்வ் வங்கியின் டுவெண்ட்டி ஃபிஃப்த் ஆளுநர் யாருன்னு பார்த்தீங்கன்னா சக்திகாந்த தாஸ். ஆப்ஷன் ஏ தான் கரெக்ட். கொஸ்டின் நூற்றி இருபத்தெட்டு, இந்தியாவின் மிக உயரமான பீடபூமி டேஸ் ஆகும். ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி தான் கரெக்டு, தக்கான பீடபூமி. இந்தியாவின் மிக உயரமான பீடபூமி எதுன்னு பார்த்தீங்கன்னா தக்கான பீடபூமி. கொஸ்டின் நூற்றி இருபத்தி ஒன்பது, உலக வர்த்தக அமைப்பு டேஸாம் ஆண்டு நிறுவப்பட்டது. உலக வர்த்தக அமைப்பு வந்து எந்த ஆண்டு நிறுவப்பட்டது அப்படின்னு கேட்குறாங்க. ஆன்சர் ஆப்ஷன் டி தான் கரெக்டு, ஜனவரி ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சு. சரிங்களா? உலக வர்த்தக அமைப்பு வந்து ஜனவரி ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சாம் ஆண்டு தான் நிறுவப்பட்டது. அடுத்த கொஸ்டின் பாருங்கள். கொஸ்டின் நூற்றி முப்பது, இந்திய அரசியலமைப்பின் டேசாம் பகுதியில் நம் நாட்டின் தேர்தல் முறை பற்றி கூறப்பட்டுள்ளது. இதுவும் வந்து எக்ஸாமில் அடிக்கடி கேட்கக்கூடிய கொஸ்டின் தான். ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு, பதினைந்து. இந்திய அரசியலமைப்பின் பதினைந்தாம் பகுதியில் தான் வந்து நம் நாட்டின் தேர்தல் முறை பற்றி கூறப்பட்டுள்ளது. கொஸ்டின் நூற்றி முப்பத்தி ஒன்று, இந்திய ரிசர்வ் வங்கியின் டுவெண்ட்டி சிக்ஸ்த் ஆளுநர், அதாவது இந்திய ரிசர்வ் வங்கியோட இருபத்தி ஆறாவது ஆளுநர் யாருன்னு கேட்குறாங்க. ஆன்சர் ஆப்ஷன் பி தான் கரெக்டு, சஞ்சய் மல்கோத்ரா. சரிங்களா? ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். சஞ்சய் மல்கோத்ரா என்பது தான் வந்து இருபத்தி ஆறாவது ஆளுநர், அதாவது இந்திய ரிசர்வ் வங்கியோட இருபத்தி ஆறாவது ஆளுநர்னா சஞ்சய் மல்கோத்ரா. சக்தி சக்திகாந்த் தாஸ் என்பவர் வந்து இருபத்தி ஐந்தாவது ஆளுநர். சரிங்களா? ரெண்டையும் நல்லா பார்த்துங்க, எக்ஸாமில் கண்டிப்பாக வந்து எதிர்பார்க்கலாம்.
கொஸ்டின் நூற்றி முப்பத்தி ரெண்டு, ஐக்கிய நாடுகள் சபை தொடங்கப்பட்ட ஆண்டு. இது ஒன்றும் அடிக்கடி எக்ஸாமில் கேட்கக்கூடிய கொஷின் தான். ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி தான் கரெக்டு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி அஞ்சு. அதாவது ஐநா சபையை வந்து துவங்கப்பட்ட நாள் ஆண்டு எப்போன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தஞ்சு அக்டோபர் இருபத்தி நான்கு. கொஸ்டின் நூற்றி முப்பத்தி மூணு, ஆறு முதல் பதினாலு வயது வரையிலான அனைத்து குழந்தைகளுக்கும் இலவச மற்றும் கட்டாய கல்வியை வழங்குவதற்கான சட்டம் இந்திய அரசியலமைப்பில் எந்த சட்ட திருத்தத்தின் மூலம் சேர்க்கப்பட்டது? ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட், எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. இதோட ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி தான் கரெக்டு, எண்பத்தி ஆறாவது சட்ட திருத்தம். சரிங்களா? ஆறு முதல் பதினாலு வயது வரையிலான அனைத்து குழந்தைகளுக்கும் இலவச மற்றும் கட்டாய கல்வியை வழங்குவதற்கான சட்டம் வந்து இந்திய அரசியலமைப்பில் வந்து எண்பத்தி ஆறாவது சட்ட திருத்தத்தின் மூலம் தான் வந்து சேர்க்கப்பட்டது. கொஸ்டின் நூற்றி முப்பத்தி நாலு, ஐக்கிய நாடுகள் சபையின் தலைமையகம் டேஷ் நகரில் உள்ளது. ஆன்சர் ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு, நியூயார்க். சரிங்களா? ஐநா சபையோட தலைமையகம் வந்து எந்த நகரில் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நியூயார்க்கில் தான் இருக்குது. கொஸ்டின் நூற்றி முப்பத்தஞ்சு, சென்னை மகாஜன சபையின் முதல் தலைவர். ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட், எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. ஆன்சர் ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு, பி ரெங்கையா. சென்னை மகாஜன சபையின் முதல் தலைவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா P Rangaiah. Question one thirty six, உலக வர்த்தக அமைப்பின் தலைமையகம் டேஷில் உள்ளது. ஆன்சர் ஆப்ஷன் டி தான் கரெக்டு, சுவிட்சர்லாந்து. சரிங்களா? ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். உலக வர்த்தக அமைப்பின் தலைமையகம் வந்து எங்கே இருக்குது பார்த்தீங்கன்னா சுவிட்சர்லாந்தில் ஜெனீவாவில் இருக்குது. சரிங்களா? கொஸ்டின் நூற்றி முப்பத்தி ஏழு, உலகின் கூரை என்று அழைக்கப்படும் பீடபூமி எது? உலகின் கூரை என்று அழைக்கப்படும் பீடபூமி. ஆன்சர் ஆப்ஷன் பி தான் கரெக்டு, திபெத் பீடபூமி. கொஸ்டின் நூற்றி முப்பத்தெட்டு, ரெண்டாயிரத்தி ரெண்டாம் ஆண்டு எண்பத்தி ஆறாவது சட்ட திருத்தத்தின் மூலம் இந்திய அரசியலமைப்பு பிரிவு டேஷில் சேர்க்கப்பட்டது. ஆன்சர் ஆப்ஷன் டி தான் கரெக்டு, இருபத்தி ஒன்று ஏ. ரெண்டாயிரத்தி ரெண்டாம் ஆண்டு எண்பத்தி ஆறாவது சட்ட திருத்தம் மூலம் இந்திய அரசியலமைப்பில் வந்து ஆர்டிகல் இருபத்தி ஒன்று ஏ வந்து சேர்க்கப்பட்டது. கொஸ்டின் நூற்றி முப்பத்தி ஒன்பது, குதுப்மினாரை கட்ட அடிக்கல் நாட்டியவர். ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட், எக்ஸாமில் அடிக்கடி கேட்கக்கூடிய கொஸ்டின் இது. ஒரு ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி தான் கரெக்டு, குத்புதீன் ஐபக். குதுப்மினாரை கட்ட அடிக்கல் நாட்டுவர் யாருன்னா குத்புதீன் ஐபக்.
கொஸ்டின் ஒன் ஃபார்ட்டி, திருச்சிராப்பள்ளி பேரறிக்கை பிரகடனம் வெளியிடப்பட்ட ஆண்டு. ஆன்சர் ஆப்ஷன் சி தான் கரெக்டு, ஆயிரத்தி எட்நூற்றி ஒன்று. திருச்சிராப்பள்ளி பேரறிக்கை பிரகடனம் வந்து எந்த ஆண்டு வெளியிடப்பட்டது அப்படின்னா ஆயிரத்தி எட்நூற்றி ஒன்றில். கொஸ்டின் நூற்றி நாற்பத்தி ஒன்று, பின் வருவனவற்றில் இரத்த சோகை கோளாறு அதாவது சாரி இரத்த கோளாறு மற்றும் தோல் நோயை குணப்படுத்த பயன்படும் கதிரியக்க ஐசோடோப் எது? ஆன்சர் ஆப்ஷன் சி தான் கரெக்டு, பாஸ்பரஸ் முப்பத்தி ரெண்டு. ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் பாருங்கள். பின்வருவனவற்றில் இரத்த கோளாறு மற்றும் தோல் நோயை குணப்படுத்த பயன்படும் கதிரியக்க ஐசோடோப் பார்த்தீங்கன்னா பாஸ்பரஸ் முப்பத்தி ரெண்டு. கொஸ்டின் நூற்றி நாற்பத்தி ரெண்டு, பின் வருவனவற்றில் ரைனோ வைரஸால் உண்டாகும் நோய் எது? கொடுத்துருக்க ஆப்ஷன் வந்து ரைனோ வைரஸால் உண்டாகும் நோய் எதுன்னு கேட்குறாங்க. அதோட ஆன்சர் ஆப்ஷன் சி தான் கரெக்டு, சாதாரண சளி. கொஸ்டின் நூற்றி நாற்பத்தி மூணு, ஒரு கிலோவாட் மணி என்பது டேஸ் ஆகும். கொடுத்துருக்க ஆப்ஷன் வந்து ஒரு கிலோவாட் மணி என்பது எதுன்னு கேட்குறாங்க. ஆன்சர் ஆப்ஷன் டி தான் கரெக்டு, ஏ அண்டு பி. அதாவது ஒரு கிலோவாட் மணி என்பது ஆயிரம் வாட் மணி அல்லது த்ரீ பாயிண்ட் சிக்ஸ் மெகாஜூல். சரிங்களா? கொஸ்டின் நூற்றி நாற்பத்தி நாலு, மின்னோட்டத்தை அளவிடும் கருவி. ஆன்சர் ஆப்ஷன் பி தான் கரெக்டு, மின்னோட்டமானி. மின்னோட்டத்தை அளவிடும் கருவி எதுன்னு பார்த்தீங்கன்னா மின்னோட்டமானி. கொஸ்டின் நூற்றி நாற்பத்தஞ்சு, பின் வருவனவற்றில் ருபெல்லா வைரஸால் உண்டாகும் நோய். கொடுத்துருக்க ஆப்ஷன் வந்து ருபெல்லா வைரஸால் உண்டாகும் நோய் எதுன்னு கேட்குறாங்க. ஆன்சர் ஆப்ஷன் பி தான் கரெக்டு, தட்டமை. கொஸ்டின் நூற்றி நாற்பத்தி ஆறு, பின் வருவனவற்றில் மிக்சோ வைரஸ் பரோடிடிஸ் ஆல் உண்டாகும் நோய். அதாவது கொடுத்துருக்க ஆப்ஷன்லேருந்து எந்த நோய் வந்து மிக்சோ வைரஸ் பரோடிடிஸ் ஆல் உண்டாகுது அப்படின்னு கேட்குறாங்க. ஆன்சர் ஆப்ஷன் சி தான் கரெக்டு, பொண்ணுக்கு வீங்கி. கொஸ்டின் நூற்றி நாற்பத்தி ஏழு, பின் வருவனவற்றில் ரோட்டோ வைரஸால் உண்டாகும் நோய். அது கொடுத்துருக்க ஆப்ஷன்லேருந்து எந்த நோய் வந்து ரோட்டோ வைரஸால் உண்டாகுது அப்படின்னு கேட்குறாங்க. ஆன்சர் ஆப்ஷன் பி தான் கரெக்டு, அதீத வயிற்றுப்போக்கு. சரிங்களா? ரோட்டோ வைரஸால் உண்டாகும் நோய் எதுன்னு பார்த்தீங்கன்னா அதீத வயிற்றுப்போக்கு. கொஸ்டின் நூற்றி நாற்பத்தெட்டு, பின் வருவனவற்றில் ஹைப்பர் தைராய்டிசம் மற்றும் புற்றுநோயை குணப்படுத்தும் கதிரியக்க ஐசோடோப் எது? ஆன்சர் அயோடின் நூற்றி முப்பத்தி ஒன்று. ஆப்ஷன் டி தான் கரெக்டு. அதாவது கொடுத்துருக்க ஆப்ஷன்லேருந்து எது, அதாவது எந்த கதிரியக்க ஐசோடோப்பு பது எத்தினா ஹைப்பர் தைராய்டிசம் மற்றும் புற்றுநோயை குணப்படுத்தும் கதிரியக்க ஐசோடோப்புனா அயோடின் நூற்றி முப்பத்தொன்று.
கொஸ்டின் நூற்றி நாற்பத்தி ஒன்பது, பின்வருவனவற்றில் போர்டெட்டெல்லா பெர்டூசிஸ் என்ற பாக்டீரியாவால் ஏற்படும் நோய். ஆன்சர் ஆப்ஷன் பி தான் கரெக்ட், கக்குவான் இருமல். அதாவது போர்டெடெல்லா பெர்டூசிஸ் என்ற பாக்டீரியாவால் ஏற்படக்கூடிய நோய் எதுன்னு பார்த்தீங்கன்னா கக்குவான் இருமல். கொஸ்டின் நூற்றி ஐம்பது, பின் வருவனவற்றில் வாரிசெல்லா சோஸ்டர் வைரஸால் உண்டாகும் நோய் எது? அதை கொடுத்துருக்க ஆப்ஷன்லேருந்து எந்த நோய் வந்து வாரிசெல்லா சோஸ்டர் வைரஸால் உண்டாகக்கூடிய நோய் அப்படின்னு கேட்குறாங்க. ஆன்சர் ஆப்ஷன் டி தான் கரெக்டு, சின்னம்மை. கொஸ்டின் நூற்றி ஐம்பத்தி ஒன்று, பின் வருவனவற்றில் போலியோ வைரஸால் உண்டாகும் நோய். அதை கொடுத்துருக்க ஆப்ஷன்லேருந்து போலியோ வைரஸால் உண்டாக்க நோ நோடி நோய் எதுன்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி தான் கரெக்டு, போலியோ மைலிடிஸ். கொஸ்டின் நூற்றி ஐம்பத்தி ரெண்டு, பின் வருவனவற்றில் விப்ரியோ காலரே என்ற பாக்டீரியாவால் ஏற்படக்கூடிய நோய். அதாவது விப்ரியோ காலரே என்ற பாக்டீரியாவால் ஏற்படக்கூடிய நோய் எதுன்னு கேட்குறாங்க. இந்த கொஸ்டின் வந்து எக்ஸாமில் கேட்டிருக்காங்க, ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி தான் கரெக்டு, காலரா, அதாவது அதீத வயிற்றுப்போக்கு. கொஸ்டின் நூற்றி ஐம்பத்தி மூணு, இந்திய ரிசர்வ் வங்கி டேசாம் ஆண்டு நாட்டுடைமை ஆக்கப்பட்டது. இந்த கொஸ்டினும் எக்ஸாமில் அடிக்கடி கேட்கக்கூடிய கொஸ்டின் தான். இதோட ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி தான் கரெக்டு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது. இந்திய ரிசர்வ் வங்கி வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டு தான் வந்து நாட்டுடைமை ஆக்கப்பட்டது. கொஸ்டின் நூற்றி ஐம்பத்தி நான்கு, இரத்த சோகை நோய் மற்றும் கருவுறுதல் சம்பந்தமான குறைபாடுகளை கண்டறிய பயன்படும் கதிரியக்க ஐசோடோப். ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட், எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. இதோட ஆன்சர் பாருங்கள், ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு, இரும்பு ஃபிஃப்டி நைன். சரிங்களா, இரும்பு ஐம்பத்தொம்போது. இது இரத்த சோகை மற்றும் கருவுறுதல் சம்பந்தமான குறைபாடுகளை கண்டறிய பயன்படும் கதிரியக்க ஐசோடோப் எதுன்னு பார்த்தீங்கன்னா இரும்பு ஐம்பத்தி ஒன்பது. சரிங்களா, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் வந்து இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.